குடும்பத்தில் ஏன் சார் சைலண்ட்? டேய்
என்ன
ஏய் என்னடா?
டேய் மணி, தாலியில் ஒரு இழை கம்மியாகுதுடா.
இதோ வந்துக்கிறேன், இட்டு போய் வாய வேணாம், இட்டு போய்
ஓ
தாலியில் ஒரு இழை கம்மியாகுது.
என்ன ஏழா?
அந்த இழை கம்மியாகிறதுனால தான் உன் குடும்பத்தில், அந்த இழை கம்மியாகிறதுனால தான் உன் குடும்பத்தில் சண்டை வந்து
அப்ப சொல்ல மாட்டேன், நீ இதெல்லாம் வந்துருவ.
என்ன ஏழா?
எட்டி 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 ஒதிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் என்ன பண்ணுறேன்,
என் குடும்பத்துல கோலை விட்டு ஆடுறதா நீ தான்.
நான் கோழி முட்டை ஆட்ட மாட்டேன், என் இதுவும் முட்டை ஆட்ட மாட்டேன். உன் குடும்பத்தில் ஒரு இழை கம்மியாகுது.
என்ன ஏழா?
நான் என்ன பண்ணுறேன், நாளைக்கு காலைல விக்கிரவாண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்துன்னு போகிறேன்.
ஆ ஆ
அங்கே இழை சேகர் இருக்கிறாரு, அது கூட 8 இழையா சேர்த்து நானே எடுத்துட்டு வந்து உன் பொண்டாட்டி கழுத்தில் கட்டி.
ஆ
டேய் நீ போட தாவல, அது நின்னா குத்துது, குண்டா குத்துது, படுத்தா குத்துது.
ஓ
ஆ ஏன்
எனக்கு வேணாம்
ஏன் கைட்டி ஆன்ல மாட்டேன்?
இருற,
இதுக்கப்புறம் எனக்கு வேணாம் அந்த தாலி. ஏன் போடணும், ஏன் போடணும்? இவனுக்கு போட்டுக்கலாம் நான் தாலியா? இவனுக்கு போட சொல்ல பார்க்கலாம்.
ஏண்டியா?
ஏன் ஐயோ டே எங்க போறான்?
மெட்டி மாட்டை போட்டு மூணாம் நாத்து கைட்டு போட்டுறானுங்க. இவனுக்கு தாலி குத்துது, நின்றா குத்துது, குஞ்சா குத்துது.
டே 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 தொம்ப, நீங்க போடலன்னா என்ன, நாங்க போட்டுக்குவோம், நாங்க போட்டுக்க போறோம், நாங்க போட்டுக்குவோம்.
ஆ பார்த்தாமா, இதுக்கு தான் அவன் சொன்னான் உங்களுக்கு.
ஏன்டா ஏன்டா சண்டை நம்ம போட்டுக்க மாட்டோம்?
இப்பதானே கரெக்டா இருக்குது.
ஏன்
அவன் ஏன் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பொட்டா பொட்டா நானே கூட
தெரியல உனக்கு.
ஏண்டா ஏண்டா
இவன் தான் யார் தெரியுமா? தும்பூர் போட்ட, தும்பூர் போட்ட.
ஏய்
ஏண்டா அவ போட்டுன்னு 6 தெரு சுத்துறானா, நம்ம போட்டுன்னு 10 தெரு சுத்த மாட்டான்.
பொட்டை தானே நீ அப்போ? இல்ல, ரெண்டு பேரும் ஒரு கேஸ் தான் போ.
என்னமோ சொல்றான், தேவடியா இருந்தா மாட்டுவான்.
டேய் எனக்கு தாலி வேணாம்டா, தாலி வேணாம்.
எங்களுக்கும் நின்னா குத்துதா, உக்காந்தா குத்துதா, படுத்தா குத்துதா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
பத்து பாரா, பத்து பாரா.
ஏன் குத்துதே 3 ஆணி வச்சு மாட்டி வேண்டியதானே?
ஆ அது செஞ்சுண்டா என்ன பண்ணுவேன்? காட்டா தாலி காட்டா காட்டு.
ஏய் யாரா வா, யாரா அவன்?
இவங்க நல்லா தான் பண்ணுவாங்க.
டேய் ஆயில மாட்டுறதுக்கு அது தாலி கயிறா இல்ல மாட்டு மூக்கணம் கயிறா?
இதை பாரு. டேய் பாரா, டேய் குடும்பத்தை இப்போ நல்லா தான் பண்ணுவாங்க.
மாட்டு மூக்கணாங்க அவர் இல்லை, உன் பொண்டாட்டி கட்டிக்கிறாதான் மூக்கணாங்க ஒரு மாரி இருக்குது. என்ன பண்ணுவாங்க?
இந்த தாலி கழட்ட மாட்டாங்க, இப்படி போட்டுக்குவாங்க.
ஆ ஆ
போட்டுக்கணும். அந்த மஞ்சளை வர அரிசி வச்சுருப்பாளுங்க, அதை எடுத்து லைட்டாக பட்டும் படாத, அப்படி பட்டும் படாத அப்படி தேய்ப்பாங்க.
ஆ பட்டும் படாத, தொட்டும் தொடாம.
நான் அப்படி கிடையாதுடா, நான் லேட்டஸ்டா இப்படி அவுத்துருவேன் தாலி.
ஆ நீ அப்படி கிடையாது, லேட்டஸ்டா. ஓ, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து கழுத்து கரெக்டாக இருக்கும், தாலி சிறுசாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஆமாண்டா ஆமாண்டா.
நீ தான் தொம்பி ஆட்டங்கிறிய, அதனால கைட்டிங் தர மாட்டேன், உன்னால் தர முடியும்.
ஆ அட என் பொட்டை, என் பல்லு பொட்டை தொடர்ந்து கேடுறா.
யாரும் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதுங்கம்மா.
ஆ
இந்த சூத்தை பார்த்தா திண்டிவனம் மேம்பாலமே கட்டினாங்க.
ஆயிரா சரி எனக்கு இது உனக்கு என்ன வாங்க ஒட்டி வச்சாங்க.
அவர் சூத்தை பார்த்தா
திரும்புடா, திரும்புடா,
அப்படியே திண்டிவனம் மேம்பாலத்தில் சாட்சி வச்சுட்டாங்க.
சரி திரும்புடா.
முட்டு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லைன்னு இவன் சூத்தை சாட்சி வச்சுட்டு அப்படியே பூசி வந்துட்டு தான் அதுக்கப்புறம் இவ்வளோ சூத்தை பிடிச்சி இருக்காங்க.
என் தும்பூர் போட்டா உனக்கு இல்லையா?
அடி ஓடி சூத்து பேர்த்த தேடியா.
டேய் டேய் கேட்டா மஞ்சளை ஏய்ச்சிருவேன்.
ஆ ஆ ஆ
தேய்ச்சி என்ன பண்ணுவேன், இதை போட்டு தேய்ச்சி அப்படி படலாம் கீழே போட்டுருவேன்.
ஆ ஆ பாரு, என்ன ஒரு அடக்கு
போட்டு நான் மட்டும் என்ன பண்ணுவேன்,
யாரா அறுத்துறாத.
உடக்கடா.
இப்படி போட்டு தேய்ப்பேன். தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி என்ன தான் பண்ணுவேன், அந்த ஈரமாயிடுச்சு மஞ்சள் போட்டேன் அப்படியே வந்து காய
ம் ஆ என்ன ஒரு அடக்கு உடக்கடா. டே ஏய்,
மஞ்சளை எடுக்கிறதுக்கு இல்லைன்னா காலில் கட்ட வரல மாட்டிக்கினேன், அரும்பில் போட்டு தேய்.
ஏண்டா இவ்வளோ மானவனமா இழுத்துன்னு வந்துட்டியா?
மானவாரி தேவடியால் தான் லோல் போட்டுங்க ஈஸிங்கன்னா 6 அடி அம்மா அப்படியே.
அதான் பழுகுது.
யாரு எப்பட்ட நானு கிருஷ்ணாரா
நான்
ஏய்
கிருஷ்ணாரா
தான்
எப்பரா
கிருஷ்ணாரா
ஓடியா.
எப்பரா டேய்
ஐயோ
போடுவான்.
டேய், என் பொண்டாட்டி மாரி இருக்கணும்.
என்னடா? ஏன் என்ன
என் பொண்டாட்டி எள்ளுன்னா எண்ணெயா இருப்பா, கொல்லிக்கு வாடினா கரும்பு தோட்டத்தில் நிற்பா, உக்காரினா படுத்துக்குவா.
என்ன என்ன ஏன் கூட்டு போய் சொன்ன கைப்பியா? கரும்பு தோட்டத்தில் சொன்னியாடா கைப்ப?
டேய் நான் அப்படித்தான் இருந்தேன். சூத்து வாழ் தெரியாத, வாழ் தெரியாத.
சூத்து சூத்து வாத்து தெரியாம
ஆமா, உனக்கு சூத்தி அது வாத்து என்ன வாத்து எதுல தெரியலதான்.
ஏன் உன் சூத்து
சோக்குது பாடுறா பாத்துக்க.
ஆமா
பாரு, அம்மா சூத்த பார்த்தாண்டா அந்த சினிமா மேம்பாலமே கட்டினாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க.
கட்டினாங்க.
இப்ப அடுத்தது விழுப்புரம் மேம்பாலத்துக்கு கூட்டுனுக்குறாங்க.
எதுக்கு?
ஆஹா
பாண்டிச்சேரி மேம்பாலம் கொரியா நிக்கிறதே அம்மா வாழ்த்தான்.
வாங்கி போறதுக்கு.
ஏன்னு கேளு, நாடகம் ஆடி முடிச்சுட்டு வரேன் நிக்குது. ஆடி மாசத்துக்கு அப்புறம் நாடகம் ஆடி முடிச்சுட்டு போய் பண்ணும்.
ஆ ஆ
அதனால தான் இப்போ கொரியா நிக்குது.
டேய் நான் குடும்பம் பண்ண மாட்டேன்.
என்ன ஏன் ஆ என்னது?
2 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். அதுக்கு அப்புறம் சம்பாதிச்சு போடுவேன். எப்படி போடுவேன்? காலைல போறேன், சாயங்காலம் வரேன்.
ஆமா ஆமா.
என்ன மதியம் நான் புயித்து போட்டு அடிக்கிறேன். கஞ்சி வரல, கஞ்சி வரல.
ஆ
ஏண்டா நான் சம்பாதிச்சு கொடுத்தா கஞ்சி வைப்பாங்க.
ஏண்டி ஏண்டி எப்படி எப்படி போடுவாங்களா?
எது சம்பாதிச்சு எப்படி போடுவாங்க உனக்கு? எப்படி போடுவாங்க? அந்த பொண்ணு எப்படி கட்டி கொடுத்தேன்? இப்போ நான் 1 ரூபா 2 ரூபாய் கேட்குறானுங்க.
கட்டி கொடுக்குறதா? ஆ
10 சவரம் கேட்குறாங்க. 10 சவரம் அதை கேட்டு அது ஏதோ ராய பூலாட்டுக்கு நம்ம பூலாட்டு
ஆமா.
ஏய் ஏய் ஏய், இந்த மாதிரிலாம் பேசாத.
ஏய் ஏய் புல்லட்ரி தேவடியா புல்லட்ரி.
உனக்கு அது இது பண்ணவே கூடாது. உனக்கு அது வாயிலே வர நோய் மாட்டு வர வர.
அது புல்லட்டு
ஏய், ராயல் என்புல்டுடி,
ஏய்
ராயல் என்புல்ட்டா அது கேட்குறானுங்க.
ஏய் அட சொம்பு போட்ட வாயில என்பீல்டுடா அது.
ராயல் என்புல்டு.
இந்த பொட்டை வாயில வரல பழகுது மாடு.
அதுதான் தண்ணி சின்னி பழக்கம்னா விட்றா பொட்டை.
டேய் உன் வாயில போடலையா?
என் வாயில போடாது, உன் வாயில நல்லா பூரும்.
என் வாயில நல்லா போறோம்.
பூரும் பூரும்.
அதேதான். டேய் எப்படி குடும்பம் பண்றது?
ஏய் என்ன குடும்பம் பண்ண மாட்டியா?
எப்படி குடும்பம்? 10,000 கேட்குறாங்க, 10 கேட்குறாங்க.
ஆ ஆ ஊர் மேல போயா, ஊர் மேல போய் சம்பாரிச்சப்போ
எப்படி குடும்பம் பண்ணுவேன்? யாரு பாத்தியா?
நீ நீ சொன்னாலும் சொல்லனாலும் நீ சம்பாதிச்சது கொடுனா உன் ரெண்டு பொண்ணு ஊர் மேலே தான் விடுவா பழுது.
டேய் டேய்
ஊர் மேல போடிய.
ஏனாண்டா சித்தனி பக்கத்துலேயே பைபாஸ் நிற்குது, அங்கே போய் விடுவோம் பொண்ணு.
சங்கி மங்கி போட்ட நான் பாருங்க. நான் முந்தானி போட்டு போறேன்.
நீ கிளம்பிடு,
ஏய் யார் யாவா?
நீ பின்னாடி வந்து காசு என்னோட பாக்கெட்ல வைடா.
ஏய் ஏய்
நீ கிளம்பிடு முன்னாடி. நீ கிளம்புனா தான் கொத்து கொத்தா வருவானுங்க. ஏன்னா நீ ஐத்தி சோரியா வாச்ச, உன்னை
ஆ
ஏய் யார் யாவா?
பார்த்துட்டு வந்து ஏறிக்குவானுங்க அப்படியே.
வாடி வாடி வாடி, சண்டை சச்சரவு வேணாம்.
என்னடா? ஆ ஆ
நம்ம குடும்பத்தை தாலி கட்டிக்கின்னு ஈடுபாடு பண்ணலாம். வாடி வாடி போலாம்.
சரி ஏ பெட்டிக்கார குடும்பம் கட்டல, குடும்பம் ஒன்று செல்லான்றா சந்தோஷமா இருக்கலண்ணா.
ஆமா. ஆ
அது நான் ஈடுபாடு, நான் ஈடுபாடு என்னது?
அதான் ஒன்றும் தெரியல.
ஈடுபாடுனா டிங் டிங் பண்ணுறது.
ஏமா கால் நாங்க வழி கிடையாது பொட்டைக்கு.
ஆ
அது கூப்பிட்றேன் பார்த்தியா? இந்த புது கல்யாணம் ஆச்சுன்னா மல்லி அல்வா அதை வாங்கி கூட்டா கூட இந்த இவனுக்கு போகலாம்.
ஆ
கால் நாங்க வழி இல்லாத விதி கட்ட பையனுக்கு யார் போவாங்க சொல்லு?
நான் ஏன் உனக்கு மல்லி வாங்கி கொடுக்கணும்?
நீ சொல்லுமா. இந்த குடும்பத்தை பொம்பளை, இந்த பஞ்சு மிட்டாய் ஆயா சொல்லுதே, அவனுக்கு பதில் சொல்லு.
ஏய் ஏய் யார் யாவா? ஏய் ஏய் யார் யாவா?
அவன்கிட்ட போலாமா? அந்த பொட்டைக்கிட்ட போலாமா? அந்த சங்கி மணி கிட்ட போலாமா?
ஏய் செவடியா
அவன்கிட்ட போலாமா? சொல்லுமா நீ தான்.
ஈசிக்கு நான் 6 பேர். நான் ஏன் உனக்கு மல்லி அல்வா வாங்கி கொடுக்கணும்?
ஆ
நான் கேட்கறது நீ வாங்கி கொடுக்குறியா?
என்ன கேக்குற?
ஆன்ஸ் பாயிண்ட் கேட்டு 6 வாரம் ஆச்சு. ஆன்ஸ் பாயிண்ட் கேட்டு 6 வாரம் ஆச்சு, வாங்கி குத்தியா நீ?
நான் எதை கேட்கறேன், இவன் எதை கேட்கறான் பாருமா.
ஆ பாட்டில் கேட்டு 2 வாரம் ஆச்சு, வாங்கி குத்தியா நீ?
ஆ பாட்டில் வேணாம், வந்து பாட்டில் வேணாம், பாட்டில் வேணாம்.
ஆமா, அதான் அங்க குத்தாத, இதை காலி பண்ணிட்டு வேற யாருக்குன்னா போ.
கல்யாணம் வேணாடி, குடும்பத்துல கட்டிக்கிட்டு தாலி கட்டிக்கிட்டு புதுசா நம்ம வாழ்க்கை வாழலாம் வாடி.
என்னங்க வாயலாமா?
வாய வைக்கலாமா?
வாயலாமா என்ன?
என்ன வாயலாமா?
அப்ப நான் போறேன், எங்க ஆத்தா விட்டு போயிடுவோம். இப்போ
வேணாம் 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 வேணாம். வாடி வாடி வாடி.
என்ன பண்ணலாம் இப்ப?
டேய் மிருதங்காரா, பொட்டிக்காரா, எனக்கு என் பொண்ணு வேணாம்.
டேய் ஏய், இது மேல சண்டை சாடி வேணாம். ஆயிரம் நாள் நம்ம பொண்டாட்டி
ஆமா. என்ன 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 என்ன?
உனக்கு என்ன ஒண்ணு தெரியுதா? அவர் என்ன சொல்றாரு? நம்ம பொண்டாட்டின்ற. அப்ப அவரு பொண்டாட்டி தானே?
ஏய் என்னது? நம்ம நான் கூட்டு பயிரை வச்சுக்கிறேன், கூட்டு பயிர் வச்சுக்கிறியா?
பேச்சுக்குடா, ஒரு பேச்சுக்கு. இது என்ன ஒரு யார் ஊரு? நம்ம ஊர் சித்தனி.
நம்ம ஊரா இருந்தா
அது மாதிரி சொல்றோமா இல்லையா? இது நம்ம கம்பெனி.
எல்லாத்துலயும் பங்கு வைக்கலாம், பொண்டாட்டியில பங்கு வைக்க கூடாது.
ஆ
என் மௌன குஞ்ச காய்ச்சிருவோம் உன்னை நான்.
ஏய் அப்பா, அவன் சொல்றது சரியா தான் போச்சு.
என்ன புதுசா கல்யாணம் பண்ணி குடும்பத்துல ஈடுபாடு பண்ண போறான்.
ஆ ஆ கட்டு கட்டு. ஆ
ஏய் சத்தம் போடாதா. கல்யாணத்துக்கு மோளாடுறா சத்தம் போல சாவு மோள அடிப்ப
ஏய், நீ என்ன சொன்ன?
சத்தம்.
செத்த மோளா சொன்ன, சத்த மோளா.
அட ரவ சத்தம் மோளாடினா எல்லாத்துக்கும் சொல்ல சத்த குழம்பு கூட இது கூட அது கூட கேட்கலாம். அது மாதிரி சத்தம் மோளாடி.
ஓ, அப்புறமா சொல்ற முகூர்த்த மோளாடி அப்படின்னு வருவா சொல்லு.
ஏய் ஒத்த மோளாடுறா. யாரு அவன் சுதிமதி கேட்டா குண்டு மிளகா என்ன பாலா எடுத்து போறாங்க.
ஆமாடா, இப்போ உங்க பால் எடுத்து போறாங்க.
ஏய் யாரு வா. ஏய் கல்யாணம் மோளாடுறா. என் பொண்டாட்டிக்கு எனக்கு. ஏய் வா இங்க வா.
ஐயோ எப்பா, என்னதான் பண்ணீங்கடா?
என்னடா லூசா தொங்குற மாதிரி கட்டினா தான் கைட்டு கையில மாட்டி சுத்துறாளுவா.
ஆ
அதனால தான் டைட்டா இறுக்கி கட்டின.
என்னடா இது, மாக்கணம் மாட்டுக்கு மூக்கணாங்க ஒரு குத்துற டைட்டா கட்டுறதுக்கு.
என்னடா என்ன?
ஆடா புறம்போக்கு, உனக்கு ஏற்ற பொண்டாட்டி தான் அவ, அவளுக்கு ஏற்ற புருஷன் தான் போல நீ.
ஆமா வச்சுக்க.
எம்மாடி ஆத்தாடி,
என்னது?
ஓஹோ, உன்னை வாரின்னு போய் வைக்கிறாங்கடி.
இந்த பொட்டை பையனை தாலி கட்ட சொன்ன என்ன கைத்து மாடிக்கு சாவடிக்கிறான்.
ஐயோ அடிச்சுக்க போதுமா, தேங்காய் துண்டு வந்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஊம்பு ஊம்பு.
அம்மா, இந்த பொட்டை பையனுக்கு தாலி கட்ட அவனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டியம்மா.
ஓ ராஜாத்தி,
ஓ சீமானே,
சீமான எல்லாம் போய்க்கிறாரு.
ஆமா, நான் செத்து புட்டி அந்த கதை போற மாதிரி அடிக்க வச்சுக்கிறாங்க, ஒப்பாரி வச்சுக்கிறப்ப
ஏம்மா இவனை எங்க ஏத்துமா பதிப்பாங்களோ?
என்ன போச்சுலுங்க.
உங்க இடத்துல தான் போய்ப்பாங்க. எதுக்கு இன்னொரு தொட்டி
இவன் போற வாயில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாவா?
ஆக்ஷன் ஆகி செத்துட்டா ஊர் மேயத்துக்கு வசதியா இருக்கும் உனக்கு.
ஏம்மா இவன் போய் சேர்ந்துட்டா நான் இன்னொரு வீட்டுக்காரனை கட்டிக்கணும் வாய்வேனே.
சுபாஷ் ரெடியா இருக்கிறான், கட்டிக்க.
ஏம்மா ஏ பட்டை தாலி கட்டணும் எப்படி கட்டுறான் பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன போட்டு கழுத்தி இருக்கிட்டான்.
போதும் போதும், உனக்கேற்ற குடும்பக்காரன் தான் அவன். ஆ சரிங்க.
வாங்க.